இப்ப நாம இந்த காணொளியில நிகழ்தகவு சார்ந்த ஒரு விளக்கத்தை தான் பார்க்க போறோம். அதுக்கு எடுத்துக்காட்டா முதலாவதா நாம எண்களை ஒவ்வொன்னா, அதாவது எண்ணுறதுக்கு ஒன்றுகளையும் பூஜ்ஜியங்களையும் எடுத்துக்குவோம். இது ஓரளவுக்கு சரியா தான் இருக்கு, ஆனா போதுமானதா இல்ல. இருந்தாலும் இது ரெண்டும் ஒண்ணு மாதிரி தோணுதில்ல? இந்த விடையானது எண்ணிக்கை வரிசையிலான எண்கள் அடிப்படையில அமைஞ்சிருக்கு. இது 3 இடைவிடாத எதிர்பார்ப்புகளோட வருது. இந்த உண்மையான நிகழ்தகவு வரிசையும் ஒவ்வொரு நீளமான வரிசையிலையும் வருது பாருங்க. இதையே தான் நிகழ்தகவு மாற்றம் அப்படின்னு இந்த சீரான விளக்கப்படம் சொல்லுது. அதாவது ஆங்கிலத்துல ஃப்ரீக்வன்சி ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க. பொதுவாவே மனிதர்களோட விருப்பம் மற்றும் உறுதியற்ற தொடர்புகளை ஒரு ஊடகத்துல விடையளிக்கலாம். அப்படி இல்லைன்னா முறையற்ற வகையில விடையளிக்கலாம். அதைத்தான் இங்க நாம பார்க்கிறோம். இங்க நாம ஒரே ஒரு கருத்தை மட்டும்தான் பார்க்கிறோம். அப்ப நமக்கு விடைகள் ஒன்னாவோ இல்லைன்னா மாறி மாறி வேற மாதிரியும் கிடைக்கலாம். ஆனா உண்மையில இது எல்லாம் அதிர்ஷ்ட எண்கள் கிடையாது. மேலும் இது அதிர்ஷ்ட வரிசையிலையும் அமையல. உதாரணத்துக்கு நாம ஒரு காசை 10 தடவை சுண்டி விடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே தலையாவும் வரலாம், இல்ல பூவாவும் வரலாம்.